வணக்கம். இன்னைக்கு நம்ம அலச போற ஒரு கேள்வி ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். மார்க்கெட்டுக்குள்ள முதல்ல காலடி எடுத்து வைக்கிறது நீங்களா இல்ல உங்க போட்டியாளரா?
இது கேட்கறதுக்கு ரொம்ப நேரடியான கேள்வியா இருந்தாலும் இதுக்குள்ளதான் வெற்றியோட ரகசியமே அடங்கியிருக்கு.
ஆமா, இது வெறும் சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தோட சக்தியையும் முதல்ல களமிறங்குறதோட அட்வான்டேஜையும் பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட். நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் விற்பனைத்துறை நிபுணர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு பத்தி பேசுது. ஆனா அதுல இருக்கிற கொள்கைகள் நம்ம எல்லாருடைய வேலைக்கும் வாழ்க்கைக்கும் பொருந்தும்.
நிச்சயமா. அப்போ நம்ம நோக்கம் இதுதான். உங்க அன்றாட பழக்க வழக்கங்கள்ல நீங்க செய்யற சின்ன சின்ன ஒழுக்கமான மாற்றங்கள் எப்படி ஒரு பெரிய போட்டி நன்மையா மாறுதுன்னு ஆராய போறோம்.
இதுக்காக ஒரு நிஜமான கதையையும் அதிலிருந்து உருவான ஒரு 12 அம்ச உத்தியையும் நாம விரிவா பார்க்க போறோம்.
சரி, அந்த கதையிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அதுதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
சொல்லுங்க.
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல ரொம்ப திறமையான ஒரு சேல்ஸ்மேன் பத்தின கதை இருக்கு. அவர் வேலையில கெட்டிக்காரர், ஆனா அவருக்கு ஒரு கெட்ட பழக்கம்.
என்ன அது?
தினமும் மார்க்கெட்க்கு லேட்டா தான் போவார். அவர் கடைக்கு போறதுக்குள்ள காலை நேர பரபரப்பான வியாபாரமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும்.
ஓ, அப்ப அவர் ஒரு பெரிய வாய்ப்பை இழக்கிறார்.
அதை விட முக்கியமா போட்டியாளரோட பொருட்கள் எல்லாம் கடையோட பிரதான இடங்கள்ல அழகா அடுக்கி வச்சிருக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய இழப்புன்னு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான உளவியல் இருக்கு. இது வெறும் ஒரு சேல்ஸ் போறத பத்தின விஷயம் இல்ல, அதுக்கும் மேல.
ஆமா,
அவர் அந்த ஒரு விற்பனையை மட்டும் இழக்கல. அன்னைக்கு முழு நாளுக்கும் கடையில கிடைக்கக்கூடிய முக்கிய இடத்தையும் கஸ்டமரோட முதல் பார்வையையும் கடைக்காரரோட கவனத்தையும் அவர் இழக்கிறார்.
சரியான பாயிண்ட். ஒரு கஸ்டமர் கடைக்குள்ள நுழையும் போது கண்ல படுற முதல் பொருள் போட்டியாளரோடது.
அதேதான். அப்போ அன்னைக்கான வியாபாரத்தோட போக்க தீர்மானிக்கிறது யாரு? காலையில முதல்ல உள்ள நுழைறவர் தான். லேட்டா வரவர் வெறும் பின்தொடர்பவரா, அதாவது எதிர்வினையாற்றுபவரா மட்டுமே இருக்க முடியுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. கதையில அந்த விற்பனையாளருக்கும் ஒரு கட்டத்துல இது உரைக்குது. ஒரு நாள் அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. இனிமே இப்படி இருக்கக்கூடாதுன்னு தன்னோட வழக்கத்தை மாத்திக்க நினைக்கிறாரு. தன்னோட நாள்ல ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வர்றாரு. குடோனுக்கு முதல் ஆளா போறாரு.
ஓஹோ, முதல் மாற்றம் அங்கிருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, அதனால மத்தவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவரோட வண்டி வேகமா லோட் ஆகுது. கடைகளோட ஷட்டர் திறக்கும் போதே இவர் வாசல்ல தயாரா நிக்கிறாரு.
அப்போ இதோட விளைவு என்னவா இருந்துச்சு?
அன்னைக்கு அவர் தன்னோட பழைய சாதனைகளை எல்லாம் முறியடிச்சு வரலாறு காணாத விற்பனை செய்றார். அதுதான் அவரோட வாழ்க்கையில திருப்புமுனை.
அந்த திருப்புமுனைதான் இங்க மையப்புள்ளி. இது ஏதோ தற்செயலா நடந்த மேஜிக் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட மாற்றத்தோட நேரடி விளைவு.
கரெக்ட்.
ஒழுக்கம்ங்கிறது வெறும் சீக்கிரம் எழுதுறது மட்டும் இல்ல, அது ஒன்னோட ஒன்னு இணைஞ்ச தொடர்ச்சியான செயல்களோட தொகுப்பு. நீங்க சொன்ன மாதிரி குடோனுக்கு முதல்ல போறது, வண்டியை வேகமா நிரப்புறது, சரியான நேரத்துக்கு கடையில இருக்கிறது.
ஆமா, ஒவ்வொன்னும் அடுத்த செயலுக்கு அடித்தளமா அமையுது.
இது ஒரு சாதாரண சங்கிலி தொடர் வினை கூட இல்ல. இத ஒரு சாதக சக்கர விளைவு, அதாவது விர்ச்சுவஸ் சைக்கிள் அப்படின்னு சொல்லலாம்.
சாதக சக்கர விளைவா?
அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. சங்கிலி தொடர்னா ஒரு செயல் அடுத்த செயலை தூண்டும். ஆனா சாதக சக்கர விளைவுல ஒவ்வொரு சரியான செயலும் அடுத்த செயலை எளிதாக்குறதோட மட்டும் இல்லாம அதோட ஆற்றலையும் அதிகப்படுத்துது.
ஓ, ஒரு உதாரணம் சொல்லுங்க.
உதாரணத்துக்கு குடோனுக்கு முதல்ல போறதுனால ஒரு 10 நிமிஷம் மிச்சமாகலாம். ஆனா அந்த 10 நிமிஷம் நீங்க சந்திக்கிற முதல் கடைக்காரர்கிட்ட நீங்க காட்டுற நிதானத்திலையும் நம்பிக்கையிலையும் வெளிப்படும்.
சரி.
அந்த நிதானம் அன்னைக்கான முதல் விற்பனையை வெற்றிகரமா முடிக்க உதவும். அந்த முதல் வெற்றி நாள் முழுவதுக்குமான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இப்படிதான் ஒரு சின்ன நேர்மறை செயல் அடுத்தடுத்து பெரிய நேர்மறை விளைவுகளை உண்டாக்குது.
இப்போ புரியுது. இதுதான் அந்த விற்பனையாளரோட பெரிய வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு. சரி, இந்த மாற்றத்துக்கு பின்னாடி ஒரு குறிப்பிட்ட உத்தி இருந்ததா சொன்னீங்களே.
ஆமா, இங்க தான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
சொல்லுங்க.
இந்த மாற்றத்திற்கு காரணமா இருந்தது தொழில்முறை மனநிலையுடன் உருவாக்கப்பட்ட 12 சக்தி வாய்ந்த குறிப்புகள் அப்படிங்கிற ஒரு உத்தி.
ஓகே, 12 குறிப்புகள். அத நம்ம வரிசையா பார்க்கலாமா?
நம்ம வரிசையா 1 2ன்னு பாக்குறதுக்கு பதிலா அதோட மைய கருத்தை வச்சு 3 முக்கிய பிரிவுகளா பிரிச்சு அலசலாம். அப்போ புரிஞ்சுக்க இன்னும் எளிமையா இருக்கும்.
நல்ல ஐடியா. முதல் பிரிவு என்ன?
முதல் பிரிவு காலை நேரத்தை எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பத்தி. அதாவது காலை நேர ஒழுக்கம்.
இதுல முதல் சில குறிப்புகள் வருதுன்னு நினைக்கிறேன். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுறது, அன்னைக்கு போக வேண்டிய ரூட்டை முன்கூட்டியே திட்டமிடுறது.
குடோனுக்கு முதல் ஆளா போறது, அப்புறம் விநியோக மையத்திலிருந்து காலையில சரியா 8:30 மணிக்கு கிளம்பிடுறது.
நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு கூர்மையான வரி இருக்கு. சூரியன் உதிக்கும் முன் எழும் விற்பனையாளரே சந்தையில் கொடி நாட்டுவார்.
இது வெறும் சீக்கிரம் போறது பத்தினது இல்ல, உங்க நாளை உங்க கட்டுப்பாட்டுல எடுக்கிறத பத்தினது. யோசிச்சு பாருங்க, நீங்க காலையில லேட்டா எழுந்தா என்ன ஆகும்?
நாள் முழுசும் ஒரு பதட்டமாவே இருக்கும்.
அதேதான், நாள் முழுசும் நீங்க சூழ்நிலைகளுக்கு பின்னால ஓடிக்கிட்டே இருப்பீங்க. டிராஃபிக், அடுத்த அப்பாயின்மெண்ட்னு எல்லாமே உங்களை அவசரப்படுத்தும்.
சரி.
ஆனா சீக்கிரமா திட்டமிட்டு ஆரம்பிக்கும் போது நீங்க தான் சூழ்நிலைகளை உருவாக்குறீங்க. இது ஒரு மன ரீதியான தயாரிப்பு. தேவையில்லாத குழப்பங்களை குறைக்குது.
அவசரத்துல தப்பான முடிவு எடுக்கிறதையும் தடுக்கும்.
கரெக்ட். இதுதான் சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலா நாமே முன்னின்று செயல்படுவது. இங்க ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது, உங்களுக்கும் சேர்த்துதான்.
கேளுங்க.
உங்க நாள்ல நீங்க திட்டமிட்டு செய்யற விஷயங்கள் எவ்வளவு, திடீர்னு நடக்கிற விஷயங்களுக்கு எதிர்வினையாற்றுவது எவ்வளவு? இந்த விகிதத்தை மாத்துறது தான் முதல் படி.
ரொம்ப ஆழமான கேள்வி. சரி, காலையில சீக்கிரம் கிளம்பிட்டாரு, அது முதல் படி. ஆனா கடை வாசல்ல போய் நின்னோனே ஆட்டம் முடிஞ்சிடாதே.
முடியவே முடியாது.
களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அங்க எப்படி செயல்படுறோம் என்பதுதானே அடுத்த கட்டம். நம்மளோட இரண்டாவது பிரிவு அத பத்தி தானே பேசுது.
ஆமா, இரண்டாவது பிரிவு தொழில்முறை செயலாக்கம்.
இது களத்துல நீங்க எப்படி செயல்படுறீங்கிறத பத்தினது.
இதுல என்னெல்லாம் வருது?
கடை திறக்கும் போதே ஒரு கெத்தோட நம்பிக்கையோட போய் நிக்கிறது.
சுத்தமான சீருடை, நேர்த்தியான தோற்றம்.
போக வேண்டிய கடைகளோட வரிசைக்கு ஏத்த மாதிரி பொருட்களை வண்டியில அடுக்கி வைக்கிறது. அப்புறம் வேலை நேரத்துல செல்போனை ஆர்டர் எடுக்கிறதுக்கும் வழி பார்க்கறதுக்கும் மட்டும் பயன்படுத்துறது.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் மாதிரி தெரியலாம்.
ஆனா உளவியல் ரீதியா பார்த்தா இதோட தாக்கம் ரொம்ப பெருசு. ஒரு சுத்தமான தொழில்முறை தோற்றம்ங்கிறது உங்களை பத்தி மட்டும் இல்ல, அது உங்க கம்பெனி மேலையும் நீங்க விக்கிற பொருள் மேலையும் ஒரு நம்பிக்கையை உருவாக்குது.
உங்க போட்டியாளரை விட உங்களுக்கு ஒரு மனரீதியான பலத்தையும் கொடுக்குது.
நிச்சயமா. அதே மாதிரி பொருட்களை தர்க்க ரீதியா அடுக்குவது. இது ஒவ்வொரு கடையிலையும் சில நிமிடங்கள் மிச்சப்படுத்தலாம். ஆனா ஒரு நாளைக்கு நீங்க 20 கடைகளை பார்க்கும்போது அது ஒரு மணி நேரத்துக்கும் மேலான நேரத்தை மிச்சப்படுத்தும்.
அந்த நேரத்துல நீங்க இன்னொரு கஸ்டமரை பார்க்கலாம் இல்லையா?
அதுதான் பாயிண்ட்.
நீங்க சொல்றது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. சில பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்துல தோற்றத்தை விட திறமைக்கு தானே அதிக முக்கியத்துவம். இந்த சீருடை, நேர்த்தியான தோற்றம் எல்லாம் கொஞ்சம் பழமையான யோசனை மாதிரி இல்லையான்னு கேட்பாங்க.
நல்ல கேள்வி. திறமை தான் முக்கியம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா முதல் அபிப்பிராயம், அதாவது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா?
இருக்கு.
நீங்க ஒரு கடையில போய் நிக்கிற முதல் சில வினாடிகள்ல கடைக்காரர் உங்களை எடை போடுறது உங்க திறமையை வச்சு இல்ல, உங்க தோற்றத்தை வச்சுதான். உங்க தோற்றம் நான் இந்த வேலையை சீரியஸா எடுத்துக்கிறேன், நான் ஒரு ப்ரொஃபஷனல்னு வார்த்தைகள் இல்லாம சொல்லுது.
அது ஒரு நம்பிக்கையை இடைக்குது.
ஆமா. அதுக்கப்புறம் உங்க திறமை பேச ஆரம்பிக்கும். ஷிவ்கேரா சொல்ற மாதிரி வெற்றியாளர்கள் வித்தியாசமான செயல்களை செய்வதில்லை, அவர்கள் செயல்களை வித்தியாசமாக செய்கிறார்கள். இந்த சின்ன சின்ன செயல்திறன்கள் தான் அந்த வித்தியாசத்தை உருவாக்குது.
அருமையா விளக்கினீங்க. அப்போ காலையில சரியா ஆரம்பிச்சாச்சு, களத்திலையும் தொழில்முறையா செயல்பட்டாச்சு. இதோட முடிஞ்சுதா, இல்ல இன்னும் மேம்படுறதுக்கு வழி இருக்கா?
அதுதான் நம்மளோட மூன்றாவது பிரிவு.
சந்தை நுண்ணறிவு மற்றும் சுய ஆய்வு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் வேலையை செய்யறதோட நிக்காம தொடர்ந்து கத்துக்கிறதும் மற்றும் முன்னேறுவதை பற்றியது.
இதுல மூணு விஷயங்கள் வருது. ஒன்னு, கடைக்காரங்க கிட்ட சந்தை நிலவரம், போட்டியாளரோட நடவடிக்கைகள் பத்தி பேசுறது.
ரொம்ப முக்கியம்.
ரெண்டு, ஒவ்வொரு நாள் முடிவிலையும் அன்னைக்கு நடந்த விற்பனை, நேர மேலாண்மை பத்தி நேர்மையா ஒரு சுய ஆய்வு செய்யறது.
மூணு, தூங்குறதுக்கு முன்னாடி அடுத்த நாளோட முதல் இலக்க ஒரு டைரியில எழுதி வைக்கிறது. இந்த மூன்றாவது பிரிவு தான் ஒரு சராசரி விற்பனையாளருக்கும் ஒரு சிறந்த விற்பனையாளருக்கும் உள்ள வித்தியாசத்தை நிர்ணயிக்குது. இது ஒரு தொடர்ச்சியான பின்னூட்ட வளையத்தை, அதாவது ஃபீட்பேக் லூப்பை உருவாக்குது.
அந்த ஃபீட்பேக் லூப்ங்கிற வார்த்தைய கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
எளிமையா சொன்னா, இது ஒவ்வொரு நாள் முடிவிலையும் ஒரு கண்ணாடியை பார்க்கற மாதிரி.
ஓகே.
நீங்க அன்னைக்கு செஞ்ச வேலைகளை அந்த கண்ணாடியில பாக்குறீங்க.
ஓகே, இங்க சரியா செஞ்சேன், இந்த இடத்துல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டேன்னு உங்களுக்கு நீங்களே நேர்மையா சொல்லிக்கிறீங்க. அதுலேருந்து கத்துக்கிட்டு அடுத்த நாள் உங்களை நீங்களே திருத்திக்கிறீங்க.
இதுதான் அந்த பின்னூட்ட வளையம்.
ஆமா. இதன் மூலமா உங்க வேலை வெறும் பொருட்களை விற்பனை செய்வதுங்கிறத தாண்டி உத்தி சார்ந்த விற்பனையா மாறுது.
கடைக்காரர்கிட்ட பேசுறது வெறும் பேச்சில்ல, அது நிகழ்நேரத்துல மார்க்கெட் தகவல்களை சேகரிக்கிற ஒரு கருவி.
போட்டியாளர் என்ன புது ஆஃபர் போடுறாரு, எந்த பொருள் நல்லா போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கரெக்ட். இந்த பழக்கம் இருந்தா நீங்க எப்பவுமே மத்தவங்கள விட ஒரு படி முன்னாடி இருப்பீங்க.
அந்த கதையில வர்ற விற்பனையாளர் இந்த விஷயத்தையும் செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். வெறும் சீக்கிரம் போனதுனால மட்டும் அந்த சாதனை விற்பனை நடந்திருக்காது.
நிச்சயமா. ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டதுனால அடுத்த நாள் இன்னும் சிறப்பா செயல்பட்டிருப்பார். ஆதாரம் குறிப்பிடுற குருதேவரோட மேற்கோள் இதை அழகா சொல்லுது. ஒழுக்கமே சாதாரண மனிதனை அசாதாரணமானவனாக மாற்றும் சக்தி.
ஆஹா, அருமையான வரி.
இங்க ஒழுக்கங்கிறது வெறும் நேரத்துக்கு வரதில்ல. ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டு உங்களை நீங்களே செதுக்கிறது தான் உண்மையான ஒழுக்கம்.
அப்போ இந்த 12 குறிப்புகள், இந்த கதை, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இதோட சாராம்சம் என்ன? இது சில முக்கியமான கொள்கைகள்ல வந்து நிக்குதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆதாரம் சொல்ற மாதிரி நேரத்திற்கு மதிப்பளிப்பவரையே சந்தை மதிக்கிறது. இது எவ்வளவு சக்தி வாய்ந்த வரி. நம்ம நேரத்தை நாம மதிக்கலனா வேற யாரும் மதிக்க போறதில்ல.
100% உண்மை.
அப்புறம் இன்றைய காலை உழைப்பு நாளைய பெரிய நிம்மதி. காலையில காட்டுற தீவிரம் நாள் முழுசுக்குமான மன அழுத்தத்தை குறைச்சு வெற்றியை உறுதி செய்யுது.
நீங்க சொல்றது முற்றிலும் சரி. இது அடிப்படையில உங்க கட்டுப்பாட்டை பற்றியது. பல நேரங்கள்ல டிராஃபிக், கஸ்டமர் லேட், குடோன்ல தாமதம்னு நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை காரணம் காட்டுறோம்.
ஆமா, அது சுலபம்.
ஆனா இந்த கட்டமைப்பு என்ன சொல்லுதுன்னா, உன் கட்டுப்பாட்டுல என்ன இருக்கிறதுல கவனம் செலுத்துன்னு சொல்லுது. நீங்க எப்போ எழுறீங்க, எப்படி திட்டமிடுறீங்க, எப்படி தயாராகிறீங்க, எப்படி சுய ஆய்வு செய்றீங்க, இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு.
அப்போ இது கடுமையான விதிகள் இல்ல?
இல்லவே இல்ல. சந்தீப் மகேஸ்வரியோட மேற்கோள் சொல்ற மாதிரி, நீங்கள் எதையாவது செய்ய தீர்மானித்து விட்டால் எல்லாம் எளிது. இந்த 12 குறிப்புகளும் சூழ்நிலைகள் உங்களை கட்டுப்படுத்துறதை விட்டுட்டு உங்க நேரத்தையும் முடிவுகளையும் உங்க கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி.
குருதேவரோட இன்னொரு மேற்கோள் ஞாபகம் வருது. நேரமே வாழ்க்கை, அதை அழிப்பவன் வாழ்க்கையையே அழிக்கிறான்.
அதை நாம எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்திகளை ஒரு முறை தொகுத்து பாத்திரலாம்.
சரி.
முதலாவதா, முதலில் களமிறங்குவதன் அனுகூலம்ங்கிறது ஒரு நிஜமான சக்தி. அதேதோ தந்திரம் இல்ல, அது ஒரு விளைவு. அந்த அனுகூலத்தை தனிப்பட்ட ஒழுக்கத்தின் மூலமா யார் வேணும்னாலும் அடைய முடியும்.
ஆமா, இது திறமையை விட ஒழுக்கத்தை பொறுத்தது.
இரண்டாவதா, எல்லாமே உங்க காலை பொழுத நீங்க எப்படி கையாள்றீங்கங்கிறத பொறுத்து தான் இருக்கு. உங்க காலைய நீங்க ஜெயிச்சா உங்க நாளைய நீங்க ஜெயிப்பீங்க.
உங்க நாளை நீங்க ஜெயிச்சா சந்தைய நீங்க ஜெயிப்பீங்க.
கடைசியா, ஒழுக்கம்ங்கிறது வெறும் நேரத்துக்கு வரதோட முடிஞ்சு போற விஷயம் இல்ல, அது ஒரு முழுமையான அணுகுமுறை.
தொழில்முறையா செயல்படுறது, சந்தைய பத்தின தகவல்களை சேகரிக்கிறது, அப்புறம் தொடர்ந்து உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிறதுன்னு எல்லாமே அதுல அடங்கும்.
அருமை.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் குருதேவரோட ஒரு மேற்கோளை குறிப்பிடுது. உலகில் உள்ள தீமைகள் யாவும் என் தீமையின் பிரதிபலிப்பே.
இது கொஞ்சம் தீவிரமா இருக்கு.
ஆமா, ஆனா இத நாம ஒரு நேர்முறையான கண்ணோட்டத்துல பார்ப்போம். உங்க தொழில்முறை வெற்றியும் உங்க அன்றாட முடிவுகளும் உங்க பழக்க வழக்கங்களோட பிரதிபலிப்பு தான் வச்சுக்கிட்டா, இந்த வார இறுதியில நீங்க பார்க்க போற உங்க பிரதிபலிப்பை முற்றிலுமா மாத்துறதுக்கு உங்க காலை நேர ஒழுக்கத்துல எந்த ஒரு சின்ன மாற்றத்தை நாளைக்கு உங்களால செயல்படுத்த முடியும்?
ஒரு சின்ன மாற்றம்?
ஆமா, அது 5 நிமிஷம் முன்னாடி எழதா இருக்கலாம், இல்ல அடுத்த நாளுக்கான வேலையை முத நாள் இரவே திட்டமிடுறதா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன மாற்றம் என்ன? அதை பத்தி யோசிச்சு பாருங்க.